ஒரு சிறிய கிராமத்தில் குயில்மொழி என்ற ஏழை விதவை தன் மூன்று வயது குழந்தையுடன் வசித்து வந்தாள். அவளது கணவர் இறந்த பிறகு தன் குழந்தை முருகன் என பெயரிட்டிருந்ததையும் அவன் மீது கொண்ட பக்தியையும் தான் வாழும் சக்தியாகக் கொண்டிருந்தாள். தினமும் காலையில் சிறுவனை எடுத்துக்கொண்டு அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று, முருகா, என் பிள்ளைக்கு நீயே தந்தை, என் குடும்பத்துக்கே நீயே வாழ்நாள் வழிகாட்டி என்று அன்புடன் வேண்டி வருவாள். ஒரு நாள் சிறுவன் திடீரென காய்ச்சலால் மயங்கிவிட்டான். கிராமத்தில் வைத்தியமோ பணமோ இல்லை. அவள் கதறி அழுதாள். முருகா, நீ தந்தை என்றே நான் நம்பி வளர்த்த பிள்ளை இது, தயவு செய்து காப்பாற்று என கதறினார். அந்த இரவு அவள் கனவில் முருகப்பெருமான் சிறுவன் வடிவத்தில் தோன்றி, அம்மா, பயப்படாதே, உன் பிள்ளை நன்றாகி விடுவான். நம்பிக்கையுடன் என் மீது வைத்த உன் அன்புக்கு இது என் பரிசு என்றார். மறுநாள் காலை குழந்தையின் உடல் வெப்பம் குறைந்து பசுமை முகத்துடன் விழித்தான். இன்ப அதிர்ச்சியில் குயில்மொழி அழுதுவிட்டாள். ஆன்றிலிருந்து அந்த குழந்தை முழு ஆரோக்கியத்துடன் வளர்ந்தது. வளர்ந்ததும் முருகப்பெருமானுக்கே வாழ்க்கையை அர்ப்பணித்தான்.